வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சுதந்திர இந்தியாவின் 10 விலைமதிப்பு கூடிய 25 பைசா நாணயங்கள் 2026. நண்பர்களே, நாணயவியல் என்பது கலை, வரலாறு, அறிவியல் கலந்த சங்கமம்தான். நம் கையில் வரும் ஒவ்வொரு சில்லறை நாணயத்தின் உள்ளே ஒரு பெரிய வரலாறு மறைந்து இருக்கிறது, புதைந்து கிடக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், நாலேஜ் is மணி, உன் அறிவே பணம் என்பார்கள். வக்கீல், மருத்துவர், விஞ்ஞானிகள் எல்லாம் அறிவுதான். அதுவே அவர்களுக்கு வாழ்வாதாரமும் கூட. இன்று எல்லா இடங்களிலும் உண்மை இல்லாமல் போலி நபர்களால் தவறாக வழி நடத்தப்படுகிறது. பொருளாதார சுரண்டல் நடந்து வருகிறது. தமிழ்நாட்டில் நாணயவியல் அறிவியல் சேனல் 2 அல்லது 3 சேனல்கள் உண்மையாக சுயநலன் இல்லாமல் சமூக நலன், சமுதாய வழிகாட்டியாக இயங்கி வருகிறது. நமது Nanayak Kalanjiyam தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் நம்பர் 1 ஆனது. பல நஷ்டங்கள், துன்பங்களை தாங்கிக் கொண்டு இயங்கி வரும் Nanayak Kalanjiyam யூடியூப் சேனல் மனிதநேயம், பொது சிந்தனை இல்லாத இன்றைய சமுதாயத்தில் நேர்மையானவர்கள், உழைப்பாளிகள், மனிதநேயம் உள்ளவர்கள், பொது நலன் விரும்புபவர்கள், சட்ட ஒழுங்கை காப்பவர்கள், உண்மையை பேசுபவர்கள் வாழ முடியாத சூழல் உள்ளது. அதற்கு காரணம் பேராசை, ஊழல், சுயநலன், பொது சிந்தனை இல்லாத தப்பை சரியாக செய்யக்கூடிய குற்றவாளிகள். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும். உண்மையை பகுத்தாய்ந்து தேர்வு செய்ய வேண்டும். இன்றைய காணொலி 2025-26 25 பைசா நாணயங்கள் புதிய விலை விவரங்கள் மேலே பார்க்கலாம். வருடம் 1957, மதிப்பு 25 பைசா, உலோகம் நிக்கல், எடை 2.5 கிராம், குறுக்களவு 19 மில்லிமீட்டர், தடிமன் 1.32 மில்லிமீட்டர், சுற்று வட்டம், விளிம்பு பாதுகாப்பானது. நாணய சாலை கல்கத்தா, மும்பை. நாணய குறியீடு டைமண்ட், குறியீடு இல்லாத நாணயம் ஒன்று. மதிப்பு 250 ரூபாய். வருடம் 1985, மதிப்பு 25 பைசா, உலோகம் காப்பர் நிக்கல், எடை 2.5 கிராம், குறுக்களவு 19 மில்லிமீட்டர், தடிமன் 1.2 மில்லிமீட்டர், சுற்று வட்டம், விளிம்பு பாதுகாப்பானது. நாணய சாலை பாம்பே. நாணய குறியீடு டைமண்ட். சந்தை மதிப்பு 250 ரூபாய் விலை மதிப்பு உள்ளது.
வருடம் 1988. மதிப்பு 25 பைசா. உலோகம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். எடை 2.85 கிராம். குறுக்களவு 19 மில்லிமீட்டர். தடிமன் 1.55 மில்லிமீட்டர். சுற்று வட்டம், விளிம்பு இலகுவானது. நாணய சாலை ஹைதராபாத், கல்கட்டா. நாணய குறியீடு ஸ்டார் மற்றும் குறியீடு இல்லாத நாணயம் ஒன்று. சந்தை மதிப்பு ஹைதராபாத் நாணயம் 300 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை, கொல்கத்தா நாணயம் 300 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1997. மதிப்பு 25 பைசா. உலோகம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். எடை 2.85 கிராம். குறுக்களவு 19 மில்லிமீட்டர். தடிமன் 1.55 மில்லிமீட்டர். சுற்று வட்டம், விளிம்பு இலகுவானது. நாணய சாலை ஹைதராபாத். நாணய குறியீடு ஸ்டார் இருக்கும். சந்தை மதிப்பு 600 ரூபாய் முதல் 800 ரூபாய் வரை ஹைதராபாத் நாணயம். கொல்கத்தா நாணயம் 300 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை கொல்கத்தா நாணயம் விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1982. மதிப்பு 25 பைசா. உலோகம் காப்பர் நிக்கல். எடை 2.5 கிராம். குறுக்களவு 19 மில்லிமீட்டர். தடிமன் 1.2 மில்லிமீட்டர். சுற்று வட்டம், விளிம்பு பாதுகாப்பானது. நாணய சாலை பாம்பே, ஹைதராபாத், கொல்கத்தா. நாணய குறியீடு டைமண்ட் ஸ்டார் இருக்கும். சந்தை மதிப்பு ஹைதராபாத் நாணயம் 800 ரூபாய் முதல் 1000 ரூபாய், கொல்கத்தா மும்பை நாணயம் 350 ரூபாய் முதல் 550 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1993. மதிப்பு 25 பைசா. எடை 2.85 கிராம். உலோகம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். குறுக்களவு 19 மில்லிமீட்டர். தடிமன் 1.55 மில்லிமீட்டர். சுற்று வட்டம், விளிம்பு இலகுவானது. நாணய சாலை கொல்கத்தா. நாணய குறியீடு எதுவும் இருக்காது. சந்தை மதிப்பு 1000 ரூபாய் விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1967. மதிப்பு 25 பைசா. உலோகம் நிக்கல். எடை 2.5 கிராம். குறுக்களவு 19 மில்லிமீட்டர். தடிமன் 1.32 மில்லிமீட்டர். சுற்று வட்டம், விளிம்பு பாதுகாப்பானது. நாணய சாலை பாம்பே. நாணய குறியீடு டைமண்ட் இருக்கும். சந்தை மதிப்பு 800 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1955. மதிப்பு 25 பைசா. குவார்டர் ருபி. மெட்டல் உலோகம் நிக்கல். எடை 2.92 கிராம். குறுக்களவு 19.10 மில்லிமீட்டர். தடிமன் 1.53 மில்லிமீட்டர். சுற்று வட்டம், விளிம்பு பாதுகாப்பானது. நாணய சாலை பாம்பே. நாணய குறியீடு டைமண்ட் இருக்கும். சந்தை மதிப்பு 2000 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு உள்ளது.
வருடம் 1984. மதிப்பு 25 பைசா. உலோகம் காப்பர் நிக்கல். எடை 2.5 கிராம். குறுக்களவு 19 மில்லிமீட்டர். தடிமன் 1.2 மில்லிமீட்டர். சுற்று வட்டம். விளிம்பு பாதுகாப்பானது. நாணய சாலை ஹைதராபாத். நாணய குறியீடு ஸ்டார் இருக்கும். சந்தை மதிப்பு 4000 ரூபாய் முதல் 4500 ரூபாய் விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1984. மதிப்பு 25 பைசா. உலோகம் நிக்கல். எடை 2.5 கிராம். குறுக்களவு 19 மில்லிமீட்டர். தடிமன் 1.2 மில்லிமீட்டர். சுற்று வட்டம். விளிம்பு பாதுகாப்பானது. நாணய சாலை ஹைதராபாத். நாணய குறியீடு ஸ்டார் இருக்கும். சந்தை மதிப்பு 5000 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1989. மதிப்பு 25 பைசா. உலோகம் காப்பர் நிக்கல். எடை 2.5 கிராம். குறுக்களவு 19 மில்லிமீட்டர். தடிமன் 1.2 மில்லிமீட்டர். சுற்று வட்டம். விளிம்பு பாதுகாப்பானது. நாணய சாலை ஹைதராபாத். நாணய குறியீடு ஸ்டார் இருக்கும். சந்தை மதிப்பு 9500 ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு உள்ளது. இதர கொல்கத்தா நாணயம் 800 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1993. மதிப்பு 25 பைசா. உலோகம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அடையாளம் காண்டாமிருகம். எடை 2.85 கிராம். குறுக்களவு 19 மில்லிமீட்டர். தடிமன் 1.55 மில்லிமீட்டர். சுற்று வட்டம். விளிம்பு இலகுவானது. நாணய சாலை ஹைதராபாத். நாணய குறியீடு ஸ்டார் இருக்கும். சந்தை மதிப்பு 2025-26 12,000 பிளஸ் விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1980. மதிப்பு 25 பைசா. உலோகம் காப்பர் நிக்கல். எடை 2.5 கிராம். குறுக்களவு 19 மில்லிமீட்டர். தடிமன் 1.2 மில்லிமீட்டர். சுற்று வட்டம். விளிம்பு பாதுகாப்பானது. நாணய சாலை பாம்பே. நாணய குறியீடு டைமண்ட் இருக்கும். சந்தை மதிப்பு 80,000 ரூபாய் முதல் 1,00,000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. கொல்கத்தா நாணயம் 800 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 25 பைசா நாணயங்களில் கிட்டத்தட்ட 20 நாணயங்கள் விலை மதிப்பு கூடிவிட்டது. அவைகளை பற்றி விவரமாக காணொலி ஒன்றை மிக விரைவிலே திருத்தமாக விளக்கமாக வெளியிட உள்ளோம்.
தொடர்ந்து பாருங்கள் Nanayak Kalanjiyam தொடரை. நன்றி, வணக்கம்.